எடுக்கும்போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. உள்ள நல்லா வெள்ளை கலரில் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம இந்த KFC chicken தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் KFC chicken தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் பாருங்கள். அரை கிலோ சிக்கனை எலும்பு எதுவும் இல்லாமல் சதை மட்டும் கட் பண்ணி மாற்றி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கால் கப் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் கால் கப் சேர்த்துக்கோங்க. பாலில் நல்லா மோராக்கி எடுக்கிறதுக்காக அது இருக்குது பார்த்தீங்களா? அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அது உள்ள சேர்த்துக்கோங்க. நம்ம இது மாதிரி எலுமிச்சம்பழம் சேர்த்த உடனே பால் பிரிஞ்சிடும். இங்கே பாருங்கள். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒயிட் மிளகுத்தூள். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பால் உப்பு எல்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா? நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல சிக்கனை அதோட சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது மாதிரி சேர்க்கும்போது நல்லா ஊறிடும். KFC chicken பண்ணும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். உள்ளே நல்லா சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் சேர்க்கும் போது சிக்கன் உள்ளேயும் மேலே நம்ம அந்த பால் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி உப்பு மேலே கூட சேர்ந்து நல்லா பிடிச்சிருக்கும். ஒரு அரை மணி நேரம் மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட சேர்த்துக்கோங்க. அது கூடவே அது கூடவே பதினஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே அஞ்சாறு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம மாற்றி வச்சோம்ல சிக்கனில் நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வெங்காயத்தோட சேர்த்து அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், நம்ம ஏற்கனவே மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா சிக்கனோட நல்லா நம்ம சேர்த்த மசாலாவோட சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மைதா மாவு, மிளகு பொடி, முட்டை இதெல்லாம் சேர்த்து நல்லா போட்ட வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நம்ம குழச்செடுத்து இந்த அளவுக்குணும் லூஸாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம மைதா மாவுல முக்கியம் இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கால் கப் மைதா மாவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மைதா மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது நம்ம சிக்கன் மேக்னேட் செய்து வச்சுருக்கிறோம்ல, இதில் ஒரு சிக் ஒரு பீஸை எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன்லேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மைதா மாவில் டிப் பண்ணிக்கோங்க.
நம்ம ஏற்கனவே மைதா மாவு நல்லா சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கோட் பண்ணி எடுத்தால் இப்படி இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இப்போ இது பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இரும்பு வாணலில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல சிக்கனை உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் சேர்க்கும் போது இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நல்லா ஒரு பக்கம் சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா செவந்து வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற சிக்கன் நல்லா இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் நல்லா நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சிருக்கோம்ல, மாற்றிக்கோங்க. அரை கிலோ சிக்கன் பொரிச்சிருக்கோம். ஆனால் எண்ணெய் பாருங்க குடிக்கவே இல்லை. இப்போ மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கேஎஃப்சி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குற டேஸ்ட் போலவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.